ஆ ஜாலியா பாரு. பாயிட்டு கீஸ் கையில ஏத்து முடு. பாயிட்டு கீசா கையில ஏத்து முடியாப்பா.
டேய் அந்த இருநூறு ரூபாய் நான் குத்து வேன் ஏறும்போது கம்மி.
இல்ல இல்ல ஐநூறு ரூபாய் காணுமா? காலைல கூலில் பிடிச்சி வந்துடாட்டம்.
அடி மாயாவாடி தங்காயினாலே வேணாம் நிறுத்தி, அதுக்கப்புறம் அது வேணாம் வேணாம்.
ஆமா
பெண்ணே, நான் யார் என்று தெரியாமல் இவ்வளவு ஆடம்பரமாக பேசிக் கொண்டிருக்கிறாய். நான் யாருன்னு சொன்னா பட்டுன்னு என்கிட்ட வந்துருவேன்.
ஆமா, இவரு இல்ல, அவரு சென்ட்ரல் கவர்மெண்ட் அவரு.
யா யாரு?
மோடி யார் அவன் கோச்சின்றான்?
மோடியா?
மோடியா?
ஐயோ, எனக்கு அவர் பிடிக்கவே பிடிக்காது.
யாரு? மோ
அவரு அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் இவங்க தான்.
எனக்கு அவங்கள கூட பிடிக்காது.
லேடிஸ் தான் பிடிக்கும் அவங்களுக்கு.
அப்படியா?
எங்களை மாதிரி லேடிஸுங்க தான்.
பெண்ணே மின்னலொளி,
உன்ன மாதிரி ஆளே பிடிக்காது எனக்கு.
வேற யாரை பிடிக்கும் உனக்கு?
தெரியும், பிடிக்காம தான் வச்சுக்கிறாங்க.
வேற யாரு தான் பிடிக்கும் உனக்கு?
நீ யாரு சொல்லும் போது
நான் யார் என்று சொன்னால்
இப்படியா ஒரு பொம்பளை பேச இப்படி அண்ணோங்க, யாரோ ஒரு ஆள் வந்துக்கிறான், இப்படியா பேசு பொம்பளை.
என்னன்னு கேட்கறது? ஆ சரி, எப்படிதான் பேசணும்?
யோ யார் நீ, எந்த ஊரு, பேர் என்ன பெரியா, அப்படி கேளுமா.
அப்படி கேட்கணுமா? நான் கேட்கறேன். யாரு?
குழந்தை அல்லா அடிக்கிற பொழுது இப்போ
ஏண்டா
ஒன்னும் இல்லை ஆடுறோம். அதுவும் சொம்ம எதுல
நான் யார் என்று தெரிவித்த வந்து சேர்ந்து விடுவாயா?
ஆ முடிஞ்சிடும்.
அப்படியா? அடி வந்தவர் நாடு பிறந்த அடி வந்தவர் நாடு பிறந்த
ஏற்கனவே ஐநூறு ரூபாய் காண நிற்கிறான். ஆயிரத்தி இரநூறுபா உனக்கு பிடிச்சிருந்தா அனுப்பான் பொழுது இன்னைக்கு.
நான் யாருன்னு தெரியுமா?
ஐயோ, அவர் வந்துட்டாராமே, என் ராஜா வந்துட்டாராமே, என் கோயில் வந்துட்டாராமே, எங்க வீட்டுக்காரர் வந்துட்டாராமே, ஐயோ என் துரை வந்துட்டாராமே, என் சீமா வந்து.
யாரா இவரா வீட்டுக்காரா? ஐயோ நாங்க பாரு அம்மா, அம்மா சத்தியமா இது நாலு பேர் நான் பார்த்ததில்ல.
டேய், யார வீட்டுக்காரர் எங்க கை வைக்கிற?
மாத்திரை பேர் பானாயம்மா, கொஞ்சம் பாரு அம்மா. ஐயோ இப்பேற்பட்ட ஆயுங்க நான் பாக்குறேன் அம்மா. கொஞ்சம் பாருமா. மோ நம்ம மேன் பைத்தியமா மணியா வீடு கவனமே துணி ஏதாவது பண்ணி அனுப்பினியா? லேடிஸா நீ ஜென்ஸா மணி?
ஏண்டா என் மொண்டாட்டி கல்யாணம் பண்ண நாள் முதல் இது நாள் வரல கை நானே வச்சது இல்ல.
ஆ இரு ஐயா இல்ல அர்ஜென்ட் எனக்கு சத்தியமா தெரியலையா.
சொல்லிட்டா வச்சுக்கிறேன் நீ
நான் ரெண்டாம் காட்டம் ஐயா. நானு நான் பகலெல்லாம் மாறந்த மாதிரி எவனா சுற்றி கிடப்பேன், ராய்க்கெல்லாம் குழந்தை மாதிரி எவனா பத்து கிடப்பேன்.
யாரியா? ஆ பெண்ணே மின்னாளி, நான் தான் பதினோரு நாமதர் முப்பத்தி ரெண்டு லட்சம் அர்ஜுனன்.
ஆ நீங்கள் தான் அர்ஜுனா?
ஆமா
ஐயோ அத்தா ராஜா.
மூச்சு வராம போச்சுப்பா. ஐயோ தாலிகள் இறக்கம்
டேய் என்னடா பண்ணிக்கிற?
கரெக்டா வந்து காப்பாத்தனேப்பா.
என்னடா என்ன என்னாச்சு?
ரெண்டே நிமிஷம் தான் என் காலை மூஞ்சி போட்டுருங்கப்பா.
ஏன்டா
ஏம்மா பூமி உள்ள போட்ட மாதிரி ஆகி போச்சு அம்மா எனக்கு.
எதனால
அம்மா ஐயோ
என்னடான்றல?
ஏறா இருக்குதாவா? ஒரே மூத்திர கப்பு. சி
டேய் நீ ஏன்டா தலையத்து மேல விட்ட?
தலையாத்து போய் எனக்கு ஒரு எனக்கு ஆசை எனக்கு தலையத்து போய்.
தலையை விட்டு பையா
ஆமாங்க
தலையாத்த எங்க விட்டுக்கிறேன்?
கொஞ்சமான அருவு கொஞ்சம் இல்லை உனக்கு.
உனக்கு கொஞ்சமான அறிவு இருக்குதா?
அர்ஜுன் யா யாருன்னா போயிடுவியா?
ஏய்
இந்த இவர் தான் அர்ஜுன போயிடுவியா? இந்த இந்த இவர் ஐயோ அவர் சதாசிவத்தை சொல்லு சொல்லுன்ற பொழுது ஆகல. இந்த இவர் தான் அர்ஜுன.
ஆ டேய்
என்ன என்ன
அவனை பார்த்தா அர்ஜுன மாதிரி இருக்குதா?
இந்த இவர் தான் அர்ஜுன.
ஐயோ என் ராஜா.
அர்ஜுனன் என் பெருமான் யாரு? இப்ப உலகத்துல பேரு அர்ஜுன் எத்தனையோ பேர் இருக்கும்.
ஓ அர்ஜுனனும் நிறைய பேர் இருப்பாங்க.
அர்ஜுனா போய் சேர்ந்துருவியா?
ஓஹோ ஐயோ மறந்துட்டியா? நானு
இதெல்லாம் அதெல்லாம் மறக்கல, இதெல்லாம் வந்துருவேன்.
கேக்குறேன்
கேளு அம்மா, இந்த பாவாடி துவை எத்தனை வருஷம் ஆகுதுமா?
அத்தான்.
என்னால அந்த மூத்திர வாசனை தாங்க முடியல அம்மா. ஓ வாசனை வாசனை
ஒரு சொம்பு நட்டாங்களா மூத்தத்துல புடிச்சு கொடுக்குறேன்.
ஒன்னும் ரெண்டே நிமிஷம் தான். மூசி பேசி இல்லை பேர் உள்ள எல்லாம் இதே மாதிரி ஆயித்துக்கோ மாட்டிக்கிறேன் உள்ளே.
ஏண்டா கணவனும் மனைவியும் கட்டி பிடிக்கிறாங்க, அந்த இடத்துல நீ வரலாமா?
வரலாமா நீ?
அங்க முதல்ல அவர் யாருன்னு கேளுமா. கை ஹீங்கிறாடியா
சரி கேக்குறேன். அத்தான்
கண்ணு
எங்கள் அர்ஜுனா ராஜா ராணா
அர்ஜுனா ராஜா மன்னா மன்னா
உனங்கி அடையாளங்க கண்ணா கண்ணா.
அங்கே அடையாளங்க கண்ணா கண்ணா.
அர்ஜுன ராஜா ராணா மன்னா மன்னா உனங்கி அடையாளங்க கண்ணா கண்ணா. நீங்களே அர்ஜுன ராஜனா இருந்தா உங்க அங்கே அடையாளங்களை அம்மா ராஜாத்தி என்கிட்ட சொன்னேன்னா நான் அம்மா உங்ககிட்ட காட்டுவேன், பேசுவேன்.
ஆ
இல்லைன்னா பெரிய திண்டுக்கல் பூட்டு வச்சு பூட்டுவேன். சாவி எங்க
அந்த சாய் அவங்க கோவிந்த மாமா கொடு.
அவர்கிட்ட கொடுக்க.
உசாரா வச்சு பாரு அவரு.
கோவிந்தா கோவிந்தா போட்டுருவாரு. வாங்கதான் அப்படிங்கிறாரு.
அத்தா நீங்க பாட்டி ராஜா ராணா மன்னா மன்னா
ஆ
பாட்டி ராஜா மன்னா மன்னா.
உங்கள் பதினோரு நாமதேயோ கண்ணா கண்ணா.
பதினோரு நாம பட்டு பசங்களா நீங்க ரெண்டு பல இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் முதல் போட்டு வச்சுக்கிறாங்க.
எங்க அது ஒரு இடத்துக்கு மட்டுமா?
ஆமா, ஏன் ஒரு பத்து லட்சம், கம்பெனி ஒரு பத்து லட்சம், எந்த ஒரு அஞ்சு லட்சம், செம்ம கிடையாது மொத்தம் போடும். கடம்பத்தூர் சுடுகாடு தான் வைக்கணும். ஆறுல தான், ஆறு தான், ஆ அதே தான்.
பெண்ணே
என்னை எத்துமே வெஸ்டா கொடுத்தான் வேனுக்கு இது கம்பெனிக்கு இது போயிச்சு போல மாட்டேன். எப்படி மத்திட்டு மண்ணு போட்டு போகுது.
வேணா விடு, யாரும் சாங்க மாட்டாங்களே.
நீங்களே அர்ஜுனா ராஜனும்
அவனுக்கு எப்போ சான்ஸ் கிடைக்கும் போது ரெண்டு ஏக்கரா இப்பான்.
நீங்க சொன்னீங்கன்னா நான் பேசுவேன்.
இல்லனா
இதே மாதிரி பேசு, ஆம்பளைங்க கரெக்டாக ஒத்துப்பாங்க. வயிறு எடுத்துப்பாங்க இவனை பார்த்தாலே.
என்னுடைய அங்கமற்ற அடையாளங்கள் சொல்ல வேண்டும்.
ஆமா சொல்லணும்.
இல்லை என்றால்
இல்லைன்னா நான் பேச மாட்டேன். ஏய் பெரிய பூட்டு ஒண்ணு பூட்டு
அது சதாசிவங்கள் சொல்லு, வாங்கிட்டு வருவான்.
இதுல இரு இருங்க. இதுல யார் சதாசிவம்?
இதோ உட்காந்துங்க தானே தாலியாத்த பையன்.
பெண்ணே, என்னுடைய அங்க மற்ற அடையாளங்களை சொன்னால்
ஓ, உங்களை அங்க அடையாளம் சொல்லுங்க சாமி.
ஏண்டா என்ன பார்த்த உடனே தெரிஞ்சுன்னு இருக்கணும்.
ஆமா, பார்த்த உடனே தெரிஞ்சு விடும்
நான் சொல்லிதான் தெரியணும்னு கிடையாது. நான் யாரு, ஐயா எப்பேற்பட்ட ஆளு, ஐயா அழகு என்ன, ஆண்மை என்ன, வீரம் என்ன, தீரம் என்ன.
எவ்வளோ ஆளுங்க படியில் உட்காந்துக்கிறாங்க.
இரு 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 இல்ல என் வீரம் என்ன தீரன் ஆண்மை இந்த ஆளுங்க சிரிக்கிறாங்க.
ஆண்மைனா அவங்களுக்கு வரவையில மொத்த பஸ் ஸ்டாப்லயும் ஆண்மை குருவி பவித்திரம் மூலம்
போஸ்டர் ஓட்டுறவங்க அவன்தான்.
போஸ்ட் போட்டு வச்சுக்குதே, அதனால வந்து நினைச்சுக்கிறாங்க.
பெண்ணே நான் கொல்லேனேன் பரசு வீணை பெண்ணே பெண்ணே.
நாவினில் நட்சத்திரம் கண்ணே கண்ணே.
பள்ளினி பராசு
என்ன
உன் பாயிண்ட் பிடிச்சி திட்டுற, ஏன் பாயிண்ட் பிடிச்சி ரசிக்க கூடாதா?
டேய் அது வீட்ல.
டேய்
நான் யார்?
மூஞ்சி நான் வேலை செஞ்சுக்க தேராம வந்தேன்.
எந்த வேலை?
இந்த வேலை தான்.
இந்த வேலை?
இப்ப நீ இதனால வீட்டுக்காரன் இல்ல போனா வீட்டுக்காரன் யாருக்கு இருப்பியா?
ஏய் ஏமா, இது என்ன உண்மையா?
என்னது?
அவன் என்ன சொல்லிங்க நீ கம்முக்கிற?
ஆ அதெல்லாம் தெரியா தெரியாத மாதிரி நடிப்பு அப்படியே நீ தெரியாத மாதிரி நடிப்பு அப்படியே நீ
ஐயா அவன் எடுனா எடுப்பான், வெயினா வைப்பான், தூக்குனா தூக்குவான். அதுக்கு அந்த வேலைக்கு தான்.
டேய் சி எவ்வளோ போட ஏன் பாரு
இவ்வளோ இவ்வளோ பேசாங்கிற உள்ள போவனா?
டேய் கொட்டாவல வாடா.
யாரு யார் தாலி காட்டுந்த?
ஆமா டேய், தாலி கட்டுங்க நான்றா.
நீ சின்ன வயசு கட்டி விட்டு போட்ட, அப்புறம் குண்டு நாடகம் யாரு கோத்துதே?
டேய் டேய் போடா பா சாமி போடா.
யார் ரெண்டு குண்டு தான் கோத்து வச்சுக்கிறாங்க.
அப்ப இன்னொன்னு என்ன ஆகுது?
என்ன காலையில
அடி பள்ளினில் பரசுவீனை பெண்ணே பெண்ணே ஆவினில் நட்சத்திரம் கண்ணே கண்ணே.
கண்ணே கண்ணே நாவில நட்சத்திரம் கண்ணே கண்ணே. உள்ள நல்ல கை விட்டு போய் கொட்டை வயிற்றுல எங்க ஊசி போட்டு வச்சுக்கிறேன் நானு.
என்னடா என்ன ஊசி?
மாறு வலிக்குதுன்னு. என்ன நான் ஊசி மாறு வலி ஊசி போட்டுக்கிறேன். நீங்க என்ன ஆ
மார்வெளி ஊசி போடுகிறியா? அவள் என்ன கேட்டார்?
உங்களை அங்காடியால சொல்லுங்க.
அங்க மற்ற அடையாளங்கள் சொல்லிவிட்டால் அப்படி சொல்லவில்லை என்றார்.
ஆமா உங்களை சேர்றேன்.
இன்னும் அது மட்டுமா? ஏன் தோல்
இரு இரு, இந்த புடவை நீ எது கட்டணும்? இந்த புடவை நீ எது கட்டணும்னு நான் கேக்குறேன். பொம்பளைங்க போத புடவை எது கட்டுவாங்க? மானத்தை மறைக்கிறதுக்கு புடவை கட்டுவாங்க. இது கட்டினா நீ கட்டா கட்டினா எது கட்டின நீ? இது மானத்தை மறைக்கிறதுக்கா மானம் கட்ட புடவை இது? ஏ மாமி வந்து பாடுறா.
பெண்ணே மின்னலாளி, அவனை பார்க்காத, பார்த்தனா குடும்பம் கேட்டு போடும்.
ஐயோ ஒன்னு இவர் பாரு ரொம்ப ஓஹோன்னு இருப்பேன்.
ஏ போட.
தாலி அத்த பசங்களா.
ஏன் தோலினில் துளசி மாலை கண்ணே கண்ணே, பாரத்தில் எந்த மரம் கண்ணே கண்ணே.
தோளினில் துளசி மாலை பெண்ணே பெண்ணே, பாதத்தில் செந்தாமரை கண்ணே கண்ணே. பெண்ணே மின்னலொளி,
ஏய்
பள்ளியிலே பரசு வீணை.
ஏய் வண்டக்கா உதுரா.
இல்லடி டும் டும் சுத்தி
டேய் யார் அப்படி சொல்ற?
அவ வேண்டாம் ஒரு எடுக்கா.
உனக்கு டேய் நாங்க ஆயிரம் சொல்லுண்டா,
சரி சரி ஆட்டம்.
டேய் தீஞ்சு போன காட்டுல எரிஞ்சு போன மொக்க.
சொல்றதை கேட்டுன்னு போனோம்.
நீ முதல்ல ஈல் செருப்பு கைட்டு கூத்துக்கு வராங்க, ஈல் செருப்பு போடுறாங்க.
செருப்பு போட யாருன்னா போட்டாராங்களாடா?
என்ன செருப்பு போடு, உங்க போனியா செருப்பு போடுங்க.
ஏங்க சரி போடுங்கிறாவா?
ஈல் செருப்பு இப்படி இருக்குதாண்ணா.
எப்படி சொல்ற? உன்னை எதாவது அடிப்புனே தெரியாது.
எப்பா உங்க வீடு காதி உங்க வீடு வேலை
டேய் அவருக்கு எல்லாம் இருக்குதா பாரு.
சரிங்க வா.
அவருக்கு இல்லை, ஆப்ரேஷன் பண்ணுறாரு.
டேய் நான் சொன்னதெல்லாம் இருக்குதா பாருடா.
சொல்லு சொல்லுமா வேணாம். என்ன என்ன
இதோ போட்டோ எடுத்துக்கிறேன்.
யார் யாவா?
என்ன
என்னண்ணா இருக்குது நான் கேட்டேன்.
அவன் முதல்ல அவன்கிட்ட காட்டு, அப்புறம் நான் அப்புறம் பாக்குறேன்.
ஏன்டி அவன் பார்த்ததுக்கு அப்புறம் நீ பார்க்க போறியா?
ஆமா.
டேய் பள்ளியிலே பரசுவீணை, நாவிலே நட்சத்திரம், தொப்புளிலே மாணிக்கம், பாதத்திலே செந்தாமரை.
சொல்லுங்க ஐயா. பள்ளியிலே பரசு விடை நட்சத்திரம் ஆ இருக்குது. ஆ இருக்குது.
பதினோரு நாமதேவ் பேர் சொல்லணுமா?
ஆமா பேர் சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க.
பர்குணன், தனஞ்சயன், அர்ஜுனன், காண்டிபன், குருடி, பேடி, விஜயன், சைவசாஸ்திரி, வில் விஜயன், இப்படி சொல்லக்கூடிய பதினோரு நாமதேவ்.
பர்குணன், தனஞ்சயன், அர்ஜுனன், காண்டிவன், கிருடி, பேடி, விஜயன், சைவசாஸ்திரி, வில் விஜயன். ஆமாங்க.
வேற என்ன சந்தேகம்? வேற என்னத்த காட்டுன்னு சொல்லு, காட்டு.
எது காட்டாத, நான் கோயில் படத்துல வடிவேல் நாயை கட்டி கட்டி சுத்தின்னு இருப்பாரு, அது மாரி இருக்கிறேன்.
ஆ ஆ
என்ன ஒண்ணு கையில வேப்பில ஒண்ணு இல்லை. வா அது மாதிரி சொல்ல தயவுசெய்து சொல்றேன், உனக்கு இவ்வளவு தான் மரியாதை உனக்கு. என்னத்தான் உன் பாட்டுன்னு பேசி கொடுப்பீங்க.
ஏய் முன்னேசி மூத்தத்து கொச்ச பையன் என்னடா சொன்னேன்?
இரு, அவன் பையன் சதாசிவம் கேட்கறான், நம்ம புடவே எத்தனை போட மாத்துறாங்களே, எத்தனை ஆம்பளை மாத்திருப்பாங்க
என்னண்ணே
டேய் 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 அந்த மாதிரிலாம் ஏன்டா அப்படி பாபாடமா போய் சொல்றான் அவன் மேல?
சொல்லிட்டு கம்முன்னு வாங்குறான் அப்படியே.
அவன் மேல பை வேற உடனே உன்னோட ரகசியமா சொல்லிடுறான்.
ஆ
பெண்ணே
நான்
அது சொல்றான், போட வேற போட மா சொல்லு, ஒரு மாதிரி இருக்குது.
டேய் எதனா ஒண்ணு சொல்றதுக்கு நீ கூட கூப்பிடுற. டேய்
ஏதுல இருக்கிற புத்தி ஆம்பளைங்க புத்தி. பொம்பளைங்க என்ன பண்றாங்க? பொண்ணா புடவை போடுறா, என்ன ஜாக்கெட்டு போடுறா, என்ன பூ வைக்கிறாளா, பொட்டு வைக்கிறாளா, ஏதுல ஏத்து எது எத்தான சாப்பிட்றீங்க ஆம்பளைங்க நீங்க?
ஏன் ஏன் சாவ போறோம் நாங்க
ஐயோ
என்ன
அல்லா.
நம்ம சரியா இருந்தா பாக்குறவங்க கூட சரியா தான் பார்ப்பான்.
என்னவா?
பெண்ணே மின்னலோலி,
சீக்கிரம் நாலு லோனு வேற கட்டணும். ஒரு பவாரில் இங்க நான் என்ன பண்ண பண்ண தெரியல.
மின்னல், நாவில் நட்சத்திரம், பல்லிலே பரசுவீணை, தொப்புளிலே மாணிக்கம், பாதத்திலே செந்தாமரை, முதுவிலே மச்சரேகை, நீண்ட வில் பிடித்த கரம், பதினோரு நாமதே நான் தான் அர்ஜுனன்.
ஆ நாவில நட்சத்திரம், பள்ளியிலே பரிசனை, மாணிக்கம், சந்தாமரை, மச்சரகை, கரம். அப்படியா அத்தா? யா ராஜா, யா சீமா.
என்ன பண்ணுவீரா?
அத்தை வாயில போட்டு வந்துரு.
அடுத்து காக்காய் போட்டுருவேன்.
அத்தை வாயில் போட்டுக்கோ.
வா வா வாயா. அப்படியா அப்படியா மகாராஜா. மா அவர் தான் அர்ஜுன பெருமாளா இருக்கட்டும்.
ம் என்ன சொன்னாரு?
அப்பா என்ன சொன்னாரு? மகளே மின்னல் ஒளி, நாற்பத்தி எட்டு நாள் லிங்காதர பூஜை செய்ய வேண்டும்.
ம் செய்ய வேண்டாம்.
ஒரே ஒரு வினாடி பூஜை தவிர்னா கூட உங்களை கணவர் உயிருக்கு ஆபத்து ஏற்படும்.
ஐயோ நான் மறந்துட்டேன்யா.
நீ மருத்துவ அதை இறந்துண்ணு.
மின்னல்
இரு இரு இரு. அங்க ஒன்னே விளாட்டம் அப்படின்னு சாகாயிடும் அப்படின்னு நீ தேவைப்படுறவங்கள கம்முக்கிறாங்க அங்க. மா பூஜை முடிவதற்கு இன்னும் மூணே முக்கால் நாளை இருக்கிறது. அந்த மூணே முக்கால் நாளையை முடிந்த உடனே ஒரு முகத்து நாளை இருக்கிற அந்த பூஜை முடிந்த உடனே சேர்ந்து சேருங்கம்மா. இல்லை என்றால் உங்க கணவர் உயிருக்கு ஆபத்து ஏற்படும்.
சொல்றேன் அவருக்கு.
அவ்வளோதான். அவர் போட்டாருன்னா எனக்கு வேற உடம்பு வேற சரியில்லை, நிமிர முடியாது என்னால.
அவர் சாகிறதுக்கும் உனக்கு உடம்பு சரியில்லாத இருக்கிறதுக்குண்ணா.
சாவலை யார் எடுக்குது? உங்க அம்மா ஊதா படவை கட்டிய
பாடு பாடு
உம்மளை ஊரி மேல
பாடு ஏ பாடு முதல்ல.
உம்மா பூக்கோட்டை புடவை கட்டி உம்மா பூனூர்ல ஓ உம்மா கருப்பு புடவை கட்டி உம்மா கடம்பத்தூர்ல ஓ
டேய் டேய்
உம்மா ஏலக்காய் புடவை கட்டி உம்மா ஏழை மகத்துல ஓ
டேய் டேய் உங்க அம்மாளுக்கு கருப்போட கட்டி கிளம்பிட்டு பஸ் ஸ்டாண்ட் நிக்க வை.
ஆ டெய்லி
உம்மா நல்லா புடவை கட்டி எங்க அம்மா நரச மாத்துல ஓ.
வேணாம் மின்னல் சேர வேண்டும்.
அத்தான் நீங்கள் வர வேண்டும் என்று நான் நாற்பத்தி எட்டு நாளாக லிங்காதர பூஜை செய்திருந்தேன். நீங்களும் வந்து விட்டீர். நான் செய்யக்கூடிய பூஜையில் மூன்று நாய் சற்று குறைவாய் இருக்கிறது. அதனால் நீங்க எட்டவே நில்லுமே கிட்டவே வராதே. நோயா நோயா வலிக்குதா? டேய் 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 ரஞ்சித்,
என்ன கிசிமி ஓ தூண்டை க்ளோஸ் your eyes. கிசிமி ஆகட்டும்.
ஏய் நானே அவர் வராதன்னா அவர் சேர்த்தானுங்க நோயானே வலிக்கணும் அப்படின்றான்.
அவரு வண்டலூர் தனி நொல்லு தாடிக்கிறாரு இப்போ. சீக்கிரம் காலைல வேற போன ஆர்டருக்கு.
பக்கத்துல இருக்கிற ஒரு போன்லயே இருக்கிறாரு.
அத்தா
ஆ
அதான் எட்டவே நில்லுமே கிட்டவே வராதே.
முடியாது.
சாமி இந்த ஈசன் பூஜை நீ நிறைவேறட்டும் எனது மன்னா இன்பத்துடன் ஆடி பாடலாம். நீங்கள் வராமல் நான் எத்தனை நாள் எத்தனை வேதனைப்பட்டிருக்கிறேன். நமக்கு மாலையிட்ட மன்னவன் வரவில்லை என்று இந்த ஆண்டவன் அருளால் சிவபெருமான் அருளால் நீங்க வந்திருக்கிறீங்க.
ஆஹா,
அதனால இந்த பூஜை முடியாமல் உங்களிடத்துல ஒரே ஒரு வார்த்தை கூட நான் பேசப்பட்டுக்கிறேன்.
பேச போறது கிடையாது. டேய், என்ன பண்ணோம்?
ஐயா நான் சொல்றதை கேளுங்க. அம்மா அஞ்சு வயசு திருமணம் பண்ணிட்டு போனீங்க.
ஆமா
இப்ப அந்த அம்மாக்கு எத்தனை வயசுமா? பதினாறு வயசு ஆகுது.
ஆமா
நீங்கள் வந்து பதினோரு வருட காலங்கள் ஆயிடுச்சு.
ஆமா, பதினோரு வருடம்.
எத்தனை வயசா? பதினோரு வருட காலங்களுக்கு பிறகு வந்துக்கிறீங்க.
ஆமா
ஆனா உங்களுக்காக எடுக்கின்ற பாரத போல காத்து கொண்டிருக்கிறது.
ஆமா
வரத்துக்கு ஒரு நாள், போறதுக்கு ஒரு இருக்கிறதுக்கு ஒரு மூணு நாள் தான் டைம் கொடுத்துக்கிறாரு.
ஆமா
ஆகையால் இப்போ இந்த பூஜை இருந்தா தானே இந்த அம்மா வந்து பூஜை சாமி கும்பிடுவாங்க.
ஆமா,
இப்போ ஒரு ஊர்ல ஒரு கோயில் இருந்தா தான் பொம்பளைங்க போய் கோயிலாண்ட போய் சாமி கும்பிடுவாங்க. கோயில் இல்லைன்னா வீட்டுல தான் கருப்பு எடுத்து கும்பிடுவாங்க.
கிடையாது.
ஆகையால் இந்த பூஜை கலைத்தாலும் கொடுத்து உங்க மனைவி சேருவாங்க. நமக்கு நேரம் ஆகிறது, சீக்கிரம் போக வேண்டாம், சீக்கிரம் ஆகட்டும்.
அவ்வளவுதானே. இப்பொழுதுதான் செய்கிறேன். அடி, இந்த பூஜை நான் காலால் உதைக்கிறேன். அட, இந்த பூஜையை நான் காலால் உதைக்கிறேன். அட, இந்த பூஜையை நான் காலால் உதைக்கிறேன். இந்த பூஜையை நான்
ஐயா சாமி ஆண்டவா, ஐயா இந்த பூஜையை காலால் எட்டிய பூதை காலாமா என் மூடாரே சதிகாரரே மன்ன மூடாரே சதிகாரரே. நான் தந்தையன் வார்த்தை கேட்டு தவறாமல் பூஜை செய்வேன்.